கிட்டத்தட்ட முப்பத்தி நான்கு முப்பத்தைந்து வருடங்களுக்கு பிறகு பலாலி வசாவிளான் வீதி வந்து இன்றைய நாள்ல, அதாவது ஏப்ரல் பத்தாம் திகதி காலை ஆறு மணிக்கு திறக்கப்பட்டிருக்கிறது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தொண்ணூறுகள்ல மூடப்பட்டிருந்த இந்த பலாலி வசாவிளான் ஆஹ் வீதியானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதியான இன்றைய நாள்ல வந்து திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த விடயம் தொடர்பாகவும், மற்றது யாழ்ப்பாணம் மண்டைத்தீவு பகுதியில வந்து சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைப்பது தொடர்பாக இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் சுனில் கமகேவின் ஆஹ் குழுவினர் களப்பயணம் மேற்கொண்டிருக்கிறாங்க. அந்த விடயங்கள் தொடர்பாக முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தொண்ணூறு கால பகுதியில வந்து இந்த பலாலி வசாவிளான் வீதியானது வந்து மூடப்பட்டிருந்தது. அதன் பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாசம் பத்தாம் தேதியான இன்றைய நாளில காலை ஆறு மணிக்கு வந்து இராணுவத்தினரால் இந்த வீதியானது வந்து மக்கள் போக்குவரத்துக்காக வந்து திறந்து வைக்கப்பட்டிருந்தது. இந்த வீதியில வந்து நம்ம போகும்போது சில கட்டுப்பாடுகளை வந்து கடைபிடிக்க வேண்டியிருந்தது. அதாவது சில நிபந்தனைகளை வந்து நம்ம பின்பற்ற வேண்டும். அந்த நிபந்தனைகள் என்னென்ன அப்படின்றது வந்து அங்கே பெரிய பதாதை மூலமாக வந்து இராணுவத்தினர் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள் அல்லது காட்சிப்படுத்தி இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு நிபந்தனைகள் வந்து அங்கே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதே போல மக்கள் வந்து இந்த வீதியினை திறந்து வைத்ததற்காக சந்தோஷத்தில் இருக்கிறார்கள் அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய பேரினுடைய முகத்திலே வந்து சந்தோஷத்தை காணக்கூடியதாக இருந்தது. அது மட்டும் இல்லாம அந்த வீதியினை திறந்து வைத்ததற்காக பொங்கல் ஆஹ் பொங்கி ஆஹ் அவ்விடத்திலே வந்து அந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்தி இருந்தார்கள் காணக்கூடிய மாதிரி இருந்துச்சு. அந்த வீதியிலே பயணிப்பவர்கள் சில கட்டுப்பாடுகளை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் தானே. அந்த கட்டுப்பாடுகள் அல்லது நிபந்தனைகள் என்னென்னன்றதை ஒவ்வொன்றா பார்ப்போம். முதலாவது நிபந்தனை என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, அதாவது காலை ஆறு மணியில இருந்து மாலை ஐந்து மணி வரைக்கும் தான் பயணிக்க முடியும், அதாவது திறக்கப்பட்டிருக்கும் இந்த வீதி அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. இரண்டாவது விடயம் அப்படின்னு என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, ஆஹ் நீங்கள் இந்த வீதியில வந்து பயணிக்கும் போதோ வாகனத்தை வந்து அப்படி போய்கொண்டிருக்கும் போது திருப்பிட்டு வாரது, ஆஹ் நிறுத்துவது அப்படின்னு சொல்லி நீங்க எந்த ஒரு விடயமும் செய்யக்கூடாது. வாகனம் போகுது அப்படின்னு சொன்னா நீங்க டிரெக்டா போய் கொண்டிருக்கணும். அப்படி வாரீங்க அப்படின்னு சொன்னா அப்படி வந்தாலும் வந்து கொண்டிருக்கணும். இடையில நிப்பாட்டுறது, ஆஹ் பைக்கை திருப்புறது, வாகனங்களை திருப்புறது அப்படின்னு சொல்லி எந்த ஒரு ஆஹ் விடயங்களையும் நீங்க செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மூன்றாவது விடயம் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, ஆஹ் நீங்கள் வாகனங்களில் போய் கொண்டிருக்கும் போது ஆஹ் புகைப்படம் எடுப்பது, காணொளிகள் எடுப்பது ஆஹ் முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் அதை மீறி செய்யும் பட்சத்தில் சட்ட நடவடிக்கைகள் வந்து பின்பற்றப்படும் அப்படின்ற மாதிரி அவர்கள் ஆஹ் சொல்லியிருக்கிறார்கள். அடுத்த விடயம் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, இந்த ரோட்டால நீங்க பயணிக்கும் போது நடந்து பயணிக்க தடை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல பேருந்து பயணிக்கலாம், மற்ற மற்ற வாகனங்கள் பயணிக்கலாம். கெவி வாகனங்கள், கனரக வாகனங்கள் வந்து பயணிப்பது ஆஹ் தடை செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்றாங்க. நார்மலா பைக், அதாவது மோட்டார் வாகனங்கள், ஓட்டோ, கார் அதெல்லாம் வந்து பயணிக்கலாம். மாறாக உம் கெவி வாகனங்கள், லொரி அப்படியான வாகனங்கள் வந்து பயணிக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த விடயம் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, இந்த வீதியால நீங்க பயணிக்கும் போது நாற்பது கிலோமீட்டர் பர் ஹவர்ல தான் பயணிக்க வேண்டும், அதை மீறி பயணிக்க கூடாது அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. அதே போல இன்னொரு விடயம் குறிப்பிடுறாங்க என்ன அப்படின்னு சொன்னா, அந்த வீதியால நீங்க பயணிக்கும் போது உங்களுடைய ஆவணங்களை கையில் வைத்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது உங்களுடைய அடையாள அட்டை, பாஸ்போர்ட் அப்படியான உங்களை உறுதிப்படுத்தக்கூடிய அந்த விடயங்களை, அடையாளங்களை நீங்க கையில் வைத்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாங்க. இப்படி ஒரு ஏழு விடயங்கள் வந்து அந்த பதாதை மூலமாக அங்கே வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். அதை இந்த வீதியால் பயணிக்க கூடிய மக்கள் பின்பற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லியும் சொல்லி இருக்கிறாங்க. அதே போல மக்கள் ஆஹ் அங்கே மக்களினுடைய கருத்துக்களை பார்க்கும் போது என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, அந்த பதாதையிலே குறிப்பிடப்பட்டிருந்த சில விடயங்கள் தொடர்பாகவும் மக்கள் கேள்வி எழுப்பியிருந்தார்கள். அதாவது உள்ளே இராணுவ குடியிருப்பு அப்படின்னு சொல்லி அங்கே அந்த பதாதையிலே வந்து போட்டிருக்குது. அதாவது ஆஹ் மக்களினுடைய குடியிருப்பு தான், அதுக்கு பிற்பாடு தான் அது இராணுவ குடியிருப்பா மாறி இருந்தது அப்படின்ற மாதிரியும், ஆஹ் அந்த இராணுவ குடியிருப்புக்குள் நுழையும் போது இந்த விடயங்களை பின்பற்ற வேண்டும் அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருக்கிறாங்க. அந்த விடயம் ஆஹ் இது இராணுவ குடியிருப்பா அப்படின்ற மாதிரி ஒரு சில கேள்விகள் வந்து மக்கள் ஆஹ் கேட்டிருக்கிறாங்க. அதே போல அங்கே வருகை தந்திருந்தார் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள். அந்த இளங்குமரன் அவர்களிடம் வந்து மக்கள் வந்து அந்த கேள்வியினை வந்து எழுப்பி இருந்தார்கள். இங்கே இராணுவ குடியிருப்பு அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு, அந்த விடயம் தொடர்பாக நீங்கள் கவனம் எடுத்து அதை மாற்றும்படி ஆஹ் வேண்டியிருந்தார்கள். அது ஆஹ் வருங்காலங்களில் மாற்றப்படும் அப்படின்னு நம்புறோம். ஓகே, அந்த விடயம் இன்றைய நாளில் அதிகமாக பேசப்பட்டிருந்துச்சு. எது எப்படியோ இந்த வீதியானது ஆஹ் திறக்கப்பட்டது எங்கள் எல்லோருக்கும் சந்தோஷம் அப்படின்றது உண்மை. அதே போல இந்த வீதியினூடாக பயணிக்கும் போது பிரசித்தி பெற்ற தேவாலயங்கள் ரெண்டு மூணு இருப்பதாகவும் அங்கே மக்களினுடைய கருத்துக்களை கேட்கும் போது அவதானிக்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. அதையும் மக்கள் ஆஹ் தங்களுடைய பாவனைக்காக தரும்படி வேண்டியிருந்தார்கள் இராணுவத்தினரிடம். ஆஹ் அது தொடர்பாகவும் எதிர் காலங்களில் மக்களிடம் கையளிக்கப்படும் அப்படின்னு நம்புறோம். ஓகே, அடுத்த ஒரு விடயம் ஆஹ் சொல்லியிருந்தேன் என்ன அப்படின்னு சொன்னா, யாழ்ப்பாணம் மண்டைத்தீவு பகுதியில் ஆஹ் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைப்பது தொடர்பாக இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் சுனில் குமார கமகேவின் குழுவினர் களப்பயணம் ஒன்று மேற்கொண்டிருந்தார்கள் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது என்ன விடயம் அப்படின்னு சொன்னால், எங்களுடைய நாட்டுக்கு இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்திருந்த போது ஆஹ் இலங்கை கிரிக்கெட் அணியினுடைய முன்னாள் தலைவரும் ஆஹ் இப்போது இலங்கையினுடைய பயிற்றுவிப்பாளருமாக இருக்கக்கூடிய சனத் ஜெயசூரிய குழுவினர் வந்து ஆஹ் மோடி அவர்களோடு கதைத்திருந்தார்கள். யாழ்ப்பாணத்திலே சர்வதேச கிரிக்கெட் மைதானம் ஒன்று அமைப்பது தொடர்பாக அமைத்து தரும்படி கேட்டிருந்தார்கள். அதன் பிற்பாடு இந்த களப்பயணம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்த களப்பயணத்தின் போது சனத் ஜெயசூரிய அவர்களும் இணைந்திருந்தார். அதே போல யாழ்ப்பாணத்தின் பாராளுமன்ற உறுப்பினரான இளங்குமரன் அவர்களும் இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் சுனில் குமார் கமகேவின் குழுவினரும் அங்கே ஆஹ் சென்று மண்டித்தீவிலே இருக்கக்கூடிய ஒரு இடத்திலே அங்கே கிரிக்கெட் மைதானம் அமைப்பது தொடர்பாக கள பயணம் ஒன்றினை மேற்கொண்டிருந்தார்கள். அந்த செய்திகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. ஆஹ் அநேகமான தமிழர்களினுடைய ஒரு வேண்டுகோளாக இருப்பது என்னன்னு சொன்னால், யாழ்ப்பாணத்திலேயே கிரிக்கெட் மைதானம் அமைப்பது எங்களுக்கு சந்தோஷம். ஆனால் தமிழர்கள் விளையாடுறதற்கு வாய்ப்புகளை வழங்கினால் இன்னும் இன்னும் சந்தோஷம் அப்படி என்பதை கருத்துக்களை சமூக வலைத்தளங்களில் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. ஓகே, இந்த இரண்டு விடயங்களும் இன்றைய நாளில் ஒரு முக்கியமா பார்க்கப்பட்ட விடயமாக இருந்துச்சு. அதே போல ஆஹ் வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்க சொல்லுங்க, யாழ்ப்பாணத்துல வந்து கிரிக்கெட் மைதானம், சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைப்பது ஆஹ் எப்படி, என்ன, நல்லமா கூடாதா, ஆஹ் என்ன மாதிரி அப்படின்றத சொல்லுங்க. அதே போல பலாலி ஆஹ் வீதி திறந்தது ஆஹ் சந்தோஷம் அப்படின்றதுல வேற மாற்று கருத்து இல்லை. அதே போல உள்ள இருக்கக்கூடிய மக்களினுடைய காணிகளும் விடுவிக்க கோரி மக்கள் கோரியிருந்தார்கள். ஓகே, அதுவும் மிக விரைவில் ஆஹ் மக்களினுடைய கையிலே ஒப்படைக்கப்படும் அப்படி என்று ஆஹ் நம்பிக்கையோடு இந்த காணொலியை நம்ம முடிச்சு கொள்வோம். அடுத்த ஒரு வீடியோல சந்திப்போம்.